ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிற பேரில் ரொம்ப குழப்பமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ராகவ் அபி மேலே ரொம்பவுமே பாசமாகவும் காதலாகவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அபி தான் அவங்கள சுற்றி என்ன சூழ்ச்சி நடக்குதுங்கிறதே புரியாமல் ராகவை போட்டு ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னா அபியோட கேரக்டர் இரிட்டேட் பண்ணுற மாதிரியும் வர வர இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இப்படி கதையை கொண்டு போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேர்த்தோட புரிதலும் ஏற்படுறதுக்காக, அதாவது கால அவகாசம் கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அபிக்கு அது மனசுக்கு ஒன்றுமே ஒப்புல. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தோம்னா மறுபடியும் உங்களோட கல்யாண பத்திரிக்கைக்கு உண்டான டிசைன் அனுப்பி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ராகவ் ரொம்பவுமே கோவப்படுத்திட்டாங்க. அதனால தான் ராகவ் வந்து லூசுத்தனமாக எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபி வந்து இப்போ நீங்கள் சத்தியம் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியும், மனசுக்குள்ளார பார்த்தோம்னா ஒருவேளை சத்தியம் பண்ணலன்னா கோர்ட்டுக்கு போக வேணாம், ஒத்துக்கிற வரைக்கும் நம்ம டைம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக ராகவ் வந்து சத்தியம் பண்ணுவார். ஆனால் அப்போ கூட அபி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு ப்ரொமோவில் என்ன காட்டினாங்கன்னா அபி வந்து கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அப்போ தான் ராகவ் தேடி போகிறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா மறுபடியும் சத்தியம் கேட்குறாங்க. நீங்கள் வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணுங்க, அப்போ தான் நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்தா ராகவ் மறுபடியும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஆக மொத்தத்தில் திரும்ப திரும்ப பார்த்தோம் அப்படின்னா அபி வந்து ராகவை டார்ச்சர் பண்ணி கார்னர் பண்ணி தான் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட வந்து ஒப்புதல் வாங்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியுது. ஆனால் எப்போ அபிக்கு வந்து உண்மை தெரியுதோ ரொம்பவுமே வருத்தப்படுவாங்க. ராகவ் பாவம் இப்போ எதுவுமே சொல்ல முடியாமல், ஏன்னா அவரும் பார்த்தோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம தப்பு பண்ணியிருப்போமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில தானே இருக்கிறாரு. அதனால் அவரும் பாவம் எதுவுமே சொல்ல முடியாமல் சூழ்நிலை கைதியாக தான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காரு மனுஷன் பாவம். இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய விஷப்பாட்டல் இருக்காங்களே, அவங்களாம் ஒரு பக்கத்து ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் ஆகாசனு ஏற்கனவே என்ன பேசுனாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை என்னங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒருவேளை இதுக்கு பின்னாடி இருக்க உண்மையை ஆகாசனு கண்டுபிடிப்பாங்களோ, அவங்க தான் வந்து அபிகிட்டே சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் ஸ்டோரி, அதாவது நாடகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏதோ லாஜிக் இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கூட இவங்க வந்து அப்படியே உண்மையெல்லாம் தெரிகிற மாதிரி கொண்டு வந்து கதையை அப்படியே வேறு மாதிரி மாற்றிடுவாங்க. அப்புறம் கடைசியில் நம்ம தான் யோசிக்கணும், ஏன் அப்படி பேசணும், ஏன் இப்படி நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம தொடர்ந்து இது சம்மந்தமாக பேசலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் தெலுங்கு வெர்ஷன்லையும் இதே மாதிரி ஒரு மூமெண்ட் வரும்போது கடைசி நேரத்தில் கல்யாண மேடையில் பார்த்தா தாலி கட்டும்போது தான் அபிக்கு உண்மை தெரியும். அபி வந்து அந்த விஷயத்தெல்லாம் உண்மையை கண்டுபிடிப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிவிட்டு அபிவுக்கு உண்மை தெரிஞ்சாலுமே ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம மதுவை நிறுத்தி வச்சாங்கன்னா மதுவோட மனசில் ஆசையை வளர்த்ததுக்கு அபி குற்ற உணர்ச்சி செய்யணுமா இல்லையா? அதுக்கு அபி என்ன பதில் சொல்ல போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.